இலங்கை சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசியல் திருத்தத்தின் பொழுது அன்றிருந்த தமிழ் தலைவர்கள் அந்த யாப்பை நிராகரித்த காரணத்தினால் தமிழர்களுக்கு இனப்பிரச்சனை ஒன்று இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டு எதிர்காலத்துக்கு கடத்தப்பட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாவது குடியரசு அரசியல் திட்டம் கொண்டு வரப்பட்ட பொழுதும் அன்றிருந்த தமிழ் தலைவர்கள் அந்த யாப்பையும் அந்த யாப்பிலே இருந்த விடயங்களையும் எதிர்த்த காரணத்தினால் இனப்பிரச்சனை எழுபத்தெட்டாம் ஆண்டுக்கு பிறகும் கடத்தப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுகளில் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய ஆயுத போராட்டம் முள்ளிவாய்க்காலில் மௌனிக்கப்பட்ட காரணத்தினால் தமிழர்களினுடைய இனப்பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு கடத்தப்படுகிறது. அந்த ஆயுத போராட்டம் சரணடைவோடு முடிந்திருந்தால் இனப்பிரச்சனை அந்த புள்ளியோடு முற்று பெற்றிருக்கும். இவ்வாறு காலம் காலமாக கடத்தப்பட்டு வந்த அந்த விவகாரம் மீண்டும் ஒரு தடவை முடக்கப்படுவதா அல்லது கடத்தப்படுவதா என்பதை இந்த யாப்பு பாராளுமன்றத்திலே கொண்டு வருகின்ற பொழுது நடக்கப் போகின்ற விடயங்கள்லாம் தீர்மானிக்கப் போகிறது. அந்த யாப்பு பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்படுகின்ற பொழுது வடகிழக்கில் இருக்கின்ற பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மையான குறைந்தபட்சம் பத்து அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் அந்த யாப்பை ஏற்பார்களாக இருந்தால் சட்ட ரீதியாக விஞ்ஞான ரீதியாக அந்த யாப்பை தமிழ் மக்கள் ஏற்றதாகவும் இனப்பிரச்சனைக்கு தீர்வாக ஏற்றதாகவும் கொள்ளப்பட்டு நமது இனத்தினுடைய கதை அந்த யாப்புக்குள்ளே முடிக்கப்படக்கூடிய ஒரு அபாயம் காணப்படுகிறது. அதை நாங்கள் எதிர்க்க வேண்டுமாக இருந்தால் இன்றிலிருந்து நாங்கள் அதற்கான பணிகளை கட்சி பேதங்களை கடந்து தமிழ் தேசியம் சார்ந்து செயற்பட வேண்டும். சில நேரங்களில் இங்கு வந்திருக்கின்ற நண்பர்களுக்கு எமது கட்சியோடோ அல்லது இங்கிருக்கின்ற நபர்களோடோ உடன்பாடு உடன்பாடின்மைகள் இருக்கலாம். ஆனால் எங்களை எதிர்ப்பவர்களும் ஒற்றையாட்சியையும் ஏக்கியராட்சியையும் எதிர்க்க வேண்டும். ஏனென்றால் இது தமிழ் தேசியத்தினுடைய எதிர்காலத்தோடு சம்பந்தப்பட்ட விடயம்.